புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரக்காரங்க தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணுமா, ஓகேங்களா? இல்லை படிப்பில் வந்து வேற லெவலில் நான் வரணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? நல்ல நட்பு வட்டாரம், நல்ல நல்ல நண்பர்கள் இவங்க கூட இருக்குன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு வாரத்திலையும் வந்து முருகப்பெருமான் வழிபாடு தாராளமாக பண்ணலாம். அது செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை பண்ணலாம், இல்லைன்னா உங்களுடைய நட்சத்திர நாளில் கூட பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி முருகப்பெருமான் வழிபாடு பண்ணீங்கன்னா வாழ்க்கை துணை, அருமையான வாழ்க்கை துணை, அருமையான நண்பர்கள், மிக மிக சிறப்பான கல்வி அனைத்தையுமே அந்த முருகப்பெருமான் உங்களுடைய கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பார். முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போங்க. ஆறு சுற்றுகள் சுற்றி வந்து மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் வந்து இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தாறு இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்களாக அமைகின்றது. பணவரவுகள் தரக்கூடிய நாட்களாக அமைகின்றது. இந்த நாட்களை முக்கியமான உங்களுடைய வேலைகளுக்கு எதுக்கு இருந்தாலும் வந்து இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். பூசம், பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வேலைகள் பண்ணாலும் வந்து அதில் ஏதாவது தடங்கல்கள் வந்துடுது. ஒரு பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன், அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில தடங்கல்கள் தாமதங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் நான் வந்து சில நாட்கள் சொல்கிறேன், அந்த நாட்களையும் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச எந்த நாட்கள் வேணாலும் விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போங்க. அருகம்புல் மாலை கட்டி போடுங்க. விநாயகர் பெருமானுக்கு இரண்டு விளக்குகள் ஏற்றுங்க. விநாயகர் பெருமான் சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வாங்க, சரிங்களா? ஒன்பது முறை சுற்றி வந்துட்டு உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் விநாயகர் பெருமான் முன்பு வையுங்கள். கோரிக்கைகள் வந்து தடங்கல்கள் தாமதங்கள் இது இல்லாமல் எல்லாத்தையும் நிறைவேற்றி தருவார். இந்த வாரத்தில் இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் வரக்கூடிய நாட்களாக அமைகின்றது. இந்த நாட்கள் வந்து முக்கியமான எந்த வேலை இருந்தாலும் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? அப்படி யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரக்காரங்க புத்தி சாதுரியமாக அனைத்து வேலைகளும் எல்லாத்தையும் பார்ப்பீங்க. சரிங்க, நான் வந்து நான் ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இல்லைன்னா விவசாயத்துல வந்து பெரிய லெவலில் கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன், இல்லைன்னா சாஃப்ட்வேர் துறையில் நான் இருக்கேன், சாஃப்ட்வேர் துறையில் வந்து எனக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் வரணும், எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையணும், வாழ்க்கை துணைவர் அமையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு குரு பகவான் கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் நெய் விளக்குகள் ஏற்றுங்க, கொண்டக்கடலை மாலை போடுங்க. குரு பகவானுடைய அந்த நவகிரகத்தை வந்து நீங்கள் ஒன்பது முறை சுற்றி வாங்க, சரிங்களா? ஒன்பது முறை சுற்றி வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மூன்று முறை தனியாக வந்து ஒரு மூன்று முறை சுற்றி வாங்க. இந்த வாரத்தில் வந்து இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தாறு இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்களாக அமைகின்றது. இந்த நாட்கள் வந்து நீங்கள் முக்கியமான விஷயங்கள் எது இருந்தாலும் சரிதான், ஒரு ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுமா, இந்த நாட்களை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. பண வரவுகளும் வரக்கூடிய நாட்களாகவும் இந்த நாட்கள் அமைகின்றது. பிஸ்னஸ் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயம் பேசுறது இந்த நாட்களை பேசி பாருங்க. பண வரவுகள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். இப்படி பண்ணீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும்.